அஹ், என்னுடைய தலைமையிலே, அதாவது நாங்கள் மூன்று சபைகளிலே அங்கே போட்டியிட்டு இருக்கின்றோம். அந்த மூன்று சபைகளிலேயும் அஹ், உண்மையாகவே எங்களுடைய படிவங்களை நாங்கள் அங்கே அஹ், ஒழுங்காகவும் அஹ், அதாவது ஒரு கிரயமாகவும் அங்கே அவர்களிடத்திலே ஒப்பனை செய்திருந்தோம். அந்த வகையிலே வலி கிழக்கு பிரதேச சபை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே போன்று அஹ், வேலணை அஹ், பிரதேச சபையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. எங்களுடைய யாழ் மாநகர சபை மட்டும், அதாவது அவர்கள் எங்களுக்கு அதை ரிஜெக்ட் பண்ணியிருந்தார்கள். அஹ், அதிலே வந்து அஹ், சொல்லுவதற்கு எனக்குன்னு சொன்னால் உண்மையிலே அதை சொல்வதற்கு அதில் ரிஜெக்ட் பண்ணுவதற்குரிய காரணம் அஹ், முழுமையாக இல்லை. அதில் எந்த குற்றமும் காணப்படவில்லை. ஆனாலும் அப்படி இருந்தாலும் அவர்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறார்கள். அஹ், இதை வந்து நாங்கள் எங்களுடைய அஹ், சட்ட வல்லுநர்களோடு கூட கதைத்து அஹ், வருகின்ற வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்ய ஆயத்தமாக இருக்கின்றோம். நிச்சயமாக எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் என நான் நம்புகின்றேன். எங்களை போன்ற இன்னும் அநேக கட்சிகளுக்கும் அஹ், இதே காரணங்கள், இதே பிரச்சனைகள் உள்ளது. எல்லாருமே அங்கே உச்சநீதிமன்றத்திலே அஹ், வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். அதுக்குரிய அஹ், நல்லதொரு தீர்மானம் கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன்.